கேட்க மாட்டேங்குது. அப்பப்போ மியூட்ல ஆயிடும். அப்ப கேட்காது. இப்ப கேட்குமே. அன்பின் தீபமே, கண்ணுக்கு தெரியாத உருவமே, நீ இருக்கும் இடம் உயரமே, என் உலகத்தில் நீ ஒரு அதிசயமே. கவிதை கவிதை விஜய்.
விஜய்.
இது ஒரு புது விஜய். மேடம் கேட்க மாட்டேங்குது. இப்ப கேட்குங்க. அப்ப மியூட்ல இருந்ததுங்க. இப்ப கேட்கும். இப்ப அன்மியூட் பண்ணியிருக்கேன். கேட்கும் கண்டிப்பா. தாத்தாவா? கிண்டல பத்தியா? கவிதை முடியல. முடியல முடியல. இன்னும் இருக்கு. ம். கிச்சா போடு கவிதைய. 2 லைவ்ல பேசுறீங்களா? ஏன் சாரு? நான் யூடியூப் கிட்ட சொல்லியிருக்கேன். எனக்கு ஒண்ணு போட்டா சாரு வந்து லைக் போட மாட்டேங்கிறான். 2 லைவ் எனக்கு வந்து ஷோ பண்ணுங்க எல்லாருக்கும். 2 தள்ளன உடனே 2 வாட்டி நம்மளது வரணும். பிடிக்காதவங்க கூட உள்ள வந்து லைக் போட்டு போணும். அப்படின்னு நான் சொல்லி வச்சிருக்கேன். யூடியூப் எனக்காக ரெக்வெஸ்ட் பண்ணி அந்த மாரி பண்ணியிருக்காங்க. வேற ஒண்ணும் இல்ல. அக்காட்ட ஆமா, ஆமா ராம் எனக்கு வேற வயித்த புளிய கரைக்குது ராம். I will go sleep yeah time ஆயிடுச்சுயா. S S ஆமா. Gobichettipalayam. Hi Madhesh. Okay Madhesh. Good நல்லதுங்க. ஹாய்.
என்னவா அந்த ராமுக்கு? அந்த அக்கா பாத்தியா?
ஆதி என்னாச்சு? சொல்லுங்க சிரிப்பு. Hi sister. Hi brother. இதோ போறேன் ராம், போறேன் ராம், போறேன். மேடம் சவுண்டு கேட்க சவுண்டு கேட்கலையா? இன்னுமா கேட்கல உங்களுக்கு? ஏன் கேட்கல? ஹாய் சதீஷ். அங்க கத்தி கத்தி பார்த்துட்டு இந்த பக்கம் வந்துட்டீங்களா? தாவிட்டீங்களோ? நான் துபாயில இருக்கேங்க. ஆமாங்க சதீஷ், ஃபாலோ பண்ணுங்க. ஹாய் ஆகாஷ், எப்படி இருக்கீங்க? டாடி மழை வரப்போகுது டாடி, எங்கேயோ ஸ்டார்ட் ஆச்சு டாடி. சி ஃபீல் it. அந்த கதவு நீ இப்போ திறந்தீங்கன்னா வச்சுக்கோ டமால்னு அடிக்கும் டாடி. அப்போனா கரண்ட் போக போகுதுன்னு அர்த்தம். எஸ், கரண்ட் போக போகுது. நல்லா கெல்ல காட்டுறேங்க 2 லைவ்ல. பல்ல காட்டுறேன்னா கெல்ல காட்டுறேன்னா? ஏ சாரு. ஆமாம், main road Dubai. Hi John. Hi Pavi. இங்கே மழை வருதுக்கா. அப்படியா? இங்கே ஸ்டார்ட் ஆக போகுது. நல்லா சடனாக கிளைமேட் சேஞ்ச் ஆகி ஐஸ் மாதிரி ஃப்ரிட்ஜை திறந்தா எப்படி இருக்கும் அப்படி இருக்கு. அப்படி இருந்தாலே மழை வரும். யாரும் டீ ஊற்றி விட்றாதீங்க புண்ணியவதிங்களா.
அதை எடுத்துட்டு அந்த ஒயர் எடு. அந்த ஃபோன் மட்டும் இங்க போய்
சார்ஜ் போட்டிருக்கியா? எங்கே வைக்கட்டும் ஃபோனு?
அந்த ஃபோன் ஒயர் எடு.
இந்த ஃபோனா கேட்குற?
நீ டீ குடிக்கணும்.
இதோ பட்டுக்கு கொடுத்தியாம்மா இது?
யாரும் கொடுக்கல, என்கிட்ட வர்றது
பிங்கி பார்க்குற பட்டுக்கு அது பட்டுவா? அது என்ன சாப்பிட்றாவ?
இந்த பக்கம் பட்டு.
இந்த கொஞ்சம் இதில் பாதி அவளுக்கு கூட பாதி கொடுத்துரு. பிங்கி கிட்ட. ஐயோ டீ கிட்ட நிற்கிறா அவ. கப்பு சாச்சிருவா, கப்பு சாச்சிருவா.
இல்ல.
நவுரு நவுரு, கப்பு கிட்ட வராது, சாஞ்சிடும். போடி சாப்பிடு. கீழே என்ன தெரிகிறது? கீழே ஒன்றுமே தெரியல. வாரா வந்துட்டு சொல்லு, வரும்போது சொல்லு எப்போன்னு மீட் பண்ணுவோம். ஓகே.
ராம், நீ வா, நீ வராத ராம். நீ வந்தாலே நல்லா இருக்குது. அதுவும் இந்த சென்னை பக்கம் வந்துடாது.
ஹாய் முருகநாதனா, சொல்லுங்கப்பா. ஹாய் கரூர் மூர்த்தி, ஹலோ. நம்ம தம்பியும் கரூர் தான்ப்பா.
நீ வந்தா மழை பெய்யும், இடி இடிக்கும். அப்புறம் உன்னை கூட்டு போறதுக்கு சைக்கிள் தான் வரணும் நான்.
ரொம்ப சூடாக இருக்கு, கொஞ்சம் ஆறட்டும். நான் சென்னை நான் சொல்லவே இல்லையப்பா, நான் துபாய்ன்னு சொன்னேனே. வரேன் மாமா, கோச்சிக்காதீங்க.
நீ சீதாவை எதுக்கு அனுப்பிவிட்ட சொல்லு. சீதா எங்க போச்சு?
என்ன என்ன பிரியா? ஐ
ம். சீதா இல்லாம தூக்கமே வர மாட்டேது வேற.
கொடுத்துரு. ஏன்டா பிடிங்கி விட்டேன்? என் ஃபோனை போட்டுக்கோன்ல.
நான் தான் எடு எடுன்னா நீ கேட்கவே இல்லை.
நீ எடு எடு சொன்ன, பட் நான் இங்கே சம் ஒர்க் டூயிங்னா. ஓகேப்பா, குட் நைட் மாதேஷ், போய் தூங்குங்க.
ஆ, அப்புறம் சாரு என்ன கதை உண்டு?
ரெடி ஸ்டார்ட் ஆயிடுச்சு நிறைய. ரெடிம்மா, வண்டி அந்த பக்கம் நிற்கிதுமா, இங்கே எடுத்து வந்து விடவே இல்லைம்மா. ஆனால் விட முடியாது ஆக்சுவலாக, அதுதான் உண்மை. ஏன்னா இங்கே ஆல்ரெடி இல்லையே, இங்கே இடம் இல்லையே, எப்படி விடுவ?
சரி, அப்புறமா எடுத்துன்னு வந்து.
ஆல்ரெடி அங்கே ஃபுல்லாக தானே இருக்குது, அப்புறம் எப்படி விடுவ?
போரா? என்னத்துக்கு போரு? பாருக்கு போய் பீர் சாப்பிடு, போர் அடிக்காது.
வாயை பாருங்க, உங்கள் வாய்ங்களெல்லாம்.